அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோர் சொர்க்கவாசிகள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். திருக்குர்ஆன் அல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் எண்பத்து இரண்டாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசையுள்ளவர்களாக இருக்கின்றோம். அதற்குரிய முறையான முயற்சிகளை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஆசை உள்ளத்தில் நிரம்ப இருக்கின்றது. சொர்க்கம் என்ற அந்த இலக்கை அடைந்து கொள்வதற்குரிய இரண்டு வழிகளை இவ்வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். ஒன்று, அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவது. மற்றொன்று, இயன்ற அளவிற்கு நற்செயல்களை செய்வது. புரிந்து நடந்து கொண்டால் சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.